இப்ப எவ்வளவு தூரம் அவர் மன்னிக்கிறார்? சத்தியவேதத்தை வாசித்து பார்த்தா பார்த்தா ஆச்சரியமா இருக்குது. அவர் எந்த அளவுக்கு மன்னிக்கிறார்னா, வேத வசனங்கள்லாம் வாசிக்கும் பொழுது அவ்வளவு ஆச்சரியமா இருக்குது. அதுல ஒரு சில வசனங்களை மாத்திரம் இப்பொழுது இன்றைக்கு நான் வாசிக்க போகிறோம். சங்கீதம் நூற்றி மூன்று பனிரெண்டு.
மேற்கும் கிழக்குக்கும் எவ்வளவு அவ்வளவு தூரம் அவர் நம்முடைய நம்மை விட்டு விலக்கினார்.
மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் அவர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ, எல்லாம் இருக்கிறீங்களா? கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ என்று இங்க சொல்லல. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் சொல்லி உங்களுக்கு உங்களுக்கு யாருக்கும் தெரியுமா? ஒன்று தெரியும் சொல்லுங்க, இல்லை தெரியலேன்னு சொல்லுங்க. இப்படி அமைதியா இருந்தா என்ன? மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரம் தெரியாதுல்ல? எனக்கும் தெரியாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனா ஒண்ணு மட்டும் உறுதி, கர்த்தர் எந்த அளவுக்கு மன்னிக்கிறார்னா மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் நம்முடைய பாவத்தெல்லாம் விலக்கி நம்மள என்ன செய்யறாரு? கர்த்தர் யார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். உங்களுடைய தகப்பன் ஒரு கல் நெஞ்சம் படைச்ச ஒரு அரக்கன் கிடையாது. இன்னைக்கு அநேக சபைகளிலே கர்த்தர் கொடூரமானவர் என்பதை போல சித்தரிக்கப்பட்டு பிரசங்கிக்கப்படுகிறது. கர்த்தரா அடிச்சிருவாரு, நொறுக்கிடுவாரு, மண்டையை பிளந்துருவாரு, லாரிக்குள்ள பிடிச்சி தள்ளிடுவாரு. இன்னைக்கு நீ பைபிள் வாசிக்கல, அதான் கர்த்தர் போட்டு தள்ளிட்டாரு. கர்த்தர் அவ்வளவு மோசமானவரா? என்ன எல்லாரும் அமைதியா இருக்கிறீங்க? இன்னைக்கு நீ ஜெபம் பண்ணலையா, அதனாலதான் உனக்கு இது வந்துருச்சு. அதுக்காக ஜெபம் பண்ணாம போயிருக்குன்னு சொல்லி யாரும் சொல்லல. இப்ப பைபிள் வாசிக்காம இருக்குன்னு சொல்லல. கர்த்தர் எப்படிப்பட்டவர் என்பதை தவறாக என்ன செய்யப்படுகிறது இன்றைக்கு சபைகளிலே பிரசங்கிக்கப்படுகிறது. கர்த்தர் கொடூரமான ஒரு அரக்கனை போல சித்தரிக்கப்பட்டு பிரசங்கிக்கப்படுகிறது. கர்த்தர் யார்? அவர் மீறுதல்களை மீறுதல்களை மன்னிக்கிற தேவனாயிருக்கிறார். அவருக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை. அவர் மன்னிக்கிறதிலே தயை பெருத்தவராயிருக்கிறார். அவர் மன்னிக்கிறதிலே தயை பெருத்தவராயிருக்கிறார். மன்னிக்கக்கூடிய மனதை உடையவராயிருக்கிறார். அவர் வெகுவாய் மன்னிக்கிறார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவர் எதை மன்னிக்கிறார்? பாவங்களை மன்னிக்கிறார், அக்கிரமங்களை மன்னிக்கிறார், மீறுதல்களை மன்னிக்கிறார், குற்றங்களை மன்னிக்கிறார், குறையை மன்னிக்கிறார், தவறை மன்னிக்கிறார். ஆமே. சரி, அவர் எவ்வளவு தூரம் மன்னிக்கிறாரு? இங்கே நான் பார்க்கிறோம். மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ, எவ்வளவு தூரமோ. நீங்க மேற்க நோக்கி நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா மறுபடியும் எது வந்துடும்?
நான் சொல்றது புரியுதா? மேற்க நோக்கி இப்ப நடந்து போய்கிட்டே இருக்கிறீங்க. எவ்வளவு தூரம் கண்டுபிடிச்சிருவோம், கிழக்குக்கு மேற்குன்னு எவ்வளவு கண்டுபிடிச்சோம்னு சொல்லிட்டு இப்படி மேற்க நோக்கி நடந்து போய்கிட்டே இருக்கிறீங்க. பூமி உருண்டை எப்படி இருக்குது? உருண்டையா இருக்குது. நீங்க இப்படி நடந்து போய்கிட்டே இருந்தீங்கன்னா மறுபடியும் எங்க வந்துருவீங்க? மறுபடியும் மேற்கு தான் வந்து நிற்பீங்க. சரி, கிழக்கு நோக்கி ப நடந்து போய் எவ்வளவு கண்டுபிடிச்சிருவோம்னு சொல்லிட்டு இப்படி கிழக்கு நோக்கி நடந்து போய்கிட்டே இருக்கிறீங்க. மறுபடியும் எங்க வந்துருவீங்க நீங்க? எல்லாம் இருக்கிறீங்களா? கர்த்தர் என்ன சொல்றாரு? உன் பாவத்தை உன்னைய விட்டு, உன் பார்வையை விட்டு எவ்வளவு தூரம் துள விலக்கி தூக்கி எறிய முடியுமோ எரிஞ்சிட்டு உன்னை அந்த அளவுக்கு நான் மன்னிச்சிருக்கிறேன். அந்த அளவுக்கு நான் உன்னை மன்னிச்சிருக்கிறேன். உணர்வுள்ள ஒரு இருதயம். கர்த்தர் யார்? கர்த்தர் எவ்வளவு தூரம் என்னை மன்னிச்சிருக்கிறாரு. இன்னைக்கு புருஷன் இந்த அளவுக்கு மன்னிப்பாரா? மனைவி இந்த அளவுக்கு மன்னிப்பாளா? பிள்ளைங்க மன்னிப்பாங்களா? உறவினர்கள் மன்னிப்பாங்களா? இந்த பாரு, அடுத்த முறை வீட்டு வாசல் மிதிச்சு போடாத. அருவாளை திருப்பாச்சியத்தை அருவாளை நினைச்சிருக்க, தீட்டி வச்சிருக்கிறேன். மதுரை அருவாவை நினைச்சிருக்கிறேன், எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரே போடுதா? ஆமாவா இல்லையா? கத்தர் அருவாலாம் வைக்கலங்க. கத்தர் வந்து அருவா கத்தி கித்திலாம் வச்சிருக்கல போட்டு தள்ளுறதுக்கு. அவர்கிட்ட ஒன்று இருக்குது, என்னன்னா மன்னிப்பு. ஆமே. அவர் நாமம் எல் நாஷா, அவர் நாமம் எல் நாஷாக், அவர் நாமம் யெகோவா எல் நாஷா. அவர் மன்னிக்கிற தேவனாயிருக்கிறார். ஆமே. மன்னிப்பதினுடைய மொத்த ரூபமே யார்தான்? நம்முடைய தேவனாகிய கர்த்தர் தான். ஆமே. ஆகவே நீங்க மேற்கு நோக்கி நடந்து போய்கிட்டே வந்தீங்கன்னா மறுபடியும் எங்கிட்ட வந்துருவீங்க? இங்கிட்ட வந்துருவீங்க. நீங்க கிழக்கு நோக்கி நடந்து போய்கிட்டே இருந்தீங்க, இங்கிட்ட வந்துருவீங்க. எங்கிட்ட கண்டுபிடிக்கிறது தூரத்தை? கண்டுபிடிக்க முடியாது. ஆமே. அந்த அளவுக்கு கர்த்தர் என்ன செய்றார்? நம்மை மன்னிக்கிறார். தேடி பார்த்தாலும் பாவத்தை கண்டுபிடிக்கவே முடியாது. அவ்வளவு தூரமாய் அந்த பாவத்தை நம்ம விட்டு என்ன செய்துட்டாரு? விலக்கிட்டார், நம்மளை மன்னிச்சிட்டார். எல்லா கரங்களை வைத்து சொல்லுவோம், தேவனே இந்த அளவுக்கு நீர் என்னை மன்னித்திருக்கிறீர், உமக்கு நன்றி ஆண்டவரே. இதுதான் வாயில வரணும். காலைல எந்திரிச்ச உடனேயே இதுதான் வாயில வரணும். ஆண்டவரே உமக்கு நன்றி, இந்த அளவுக்கு என்னை மன்னிச்சிருக்கிறீர். கல்வாரி சிலுவையிலே என்னுடைய பாவத்தை எல்லாம் சுமந்து தீர்த்து அதற்கான தண்டனையை ஏற்றுக்கொண்டு இந்த அளவுக்கு என்னை மன்னித்திருக்கிறீரே கர்த்தாவே, உம்முடைய அன்புக்கு அளவே இல்லை. ஆமே. அதனால தான் புதிய ஏற்பாட்டில் அப்போஸ்தலனாகிய பவுல் அவர் இவ்விதமாய் ஜெபித்து அவர் எழுதுகிறார். இவ்விதமாய் ஜெபிக்கும்படியா அவர் சொல்லுகிறார், கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் இன்னதென்பதை உணர்ந்து. ஆமே. எபேசியர் மூன்றாம் அதிகாரத்திலே வாசிக்கிறோம். கிறிஸ்துவினுடைய அன்பின் அகலம், நீளம், ஆழம், உயரம் இன்னதென்பதை உணர்ந்து. அவருடைய அன்பு அவ்வளவு பெருசு. ஆமே. அறிவு கெட்டாத அந்த அன்பை அறிந்து கொள்ள வல்லவர்களாகவும், அறிவு கெட்டாத இந்த மண்டமூளை கெட்டாத இந்த குருவி மூளைக்கு எட்டாத, இந்த யூனிவர்சிட்டி அறிவு கெட்டாத, இந்த உலக அறிவு கெட்டாத, இந்த மாம்ச மூளைக்கு எட்டாத அந்த தெய்வீக அன்பை நான் அறிந்து கொள்ள எனக்கு உதவி செய்யுங்க ஆண்டவர் சொல்லி ஜெபிக்கும்படியாய் அவர் அங்கே எழுதுகிறதை நாம் பார்க்கிறோம். கர்த்தருடைய அன்பை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள வாழ்க்கை பிரகாசமடைய ஆரம்பிக்கிறது, வாழ்க்கை செழிப்படைய ஆரம்பிக்கிறது. செழிப்பு எப்படி வருகிறது என்பதை பாருங்கள், ஐஸ்வர்யம் எப்படி வருகிறது என்பதை பாருங்கள், சுகம் எப்படி வருகிறது என்பதை பாருங்கள், நன்மைகள் எப்படி வருகிறது என்பதை பாருங்கள். நடுமுழங்கால் நின்று ஓ ஓ ஓ ஓ ஓன்னு கத்தி உருண்டு ஒருவே கூட்டுறதுனால வந்துடவே அப்படி நினைச்சுக்கிறாங்க கிறிஸ்தவ மக்கள். கர்த்தரை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள, அப்படி அன்பை அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள அறிந்து கொள்ள எல்லா ஆசீர்வாதங்களும் ஒவ்வொன்றா என்ன செய்ய ஆரம்பிக்கிறது, வர ஆரம்பிக்கிறது. ஆமென். ஆகவே அவர் எவ்வளவு தூரம் மன்னிக்கிறார் என்றால், கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ, எல்லாம் சொல்லுங்க, கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் என்னை மன்னித்திருக்கிறார். கிழக்கையும் கண்டுபிடிக்க முடியல, மேற்கையும் கண்டுபிடிக்க முடியல. அவ்வளவு தூரம் தேவன் என்ன செய்திருக்கிறார், நம்மை மன்னித்திருக்கிறார்.